அல்லாஹ்வின் இயற்கை எனும் அருட்கொடை உலகெங்கும் கண்கவர் காட்சி. பல வர்ணங்களில் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் பசுமையான நிறங்களை கொண்டு அலங்கரிக்கும் வர்ண ஜாலங்களெல்லாம் யார் போட்டது? என்னதொரு கலை படைப்பு! சுபஹானல்லாஹ். நாட்டுக்கு நாடு, ஊருக்கு ஊர் என்னதொரு வித்தியாசமான கலை படைப்பு இது! மக்களைத்தான் அவர்களை அறிந்து கொள்வதற்கு கோத்திரங்களாகவும் குலங்களாகவும் ஆக்கியிருக்கின்றாய் என நினைத்தேன். ஆனால் இயற்கையையும் இடத்துக்கு இடம் பிரித்து காட்டிருக்கும் வித்தியாசம் என்னதொரு அழகு! நிச்சயமாக உலக படைப்புகளின் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் உன்னை மிஞ்சிட யார்தான் இருக்க முடியும்? சுபஹானல்லாஹ். நீதான் மாபெரும் கொடையாளன்.